வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சேவல் விருத்தம் பகுதி ஏழு. அருணகிரிநாதர் அருளிய சேவல் விருத்தம். Guruji Sri A S Raghavan and Thiruppugazh அன்பர்கள் குரலுடன் உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan, Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா.
பங்கமாகிய இழப்புயங்கமாபடமது பணித்து சிவத்தருமே. பகிரண்ட முழுதும் பரந்தே கண்கள் பொறி பச்சை கலாப முல்லை. உங்கவாயல் கூற்று பண்பு கடந்து தொடரும் தொகுதிகள் பசாதிகள் ஈசாதரடங்கலும் உண்டப்பட கொத்துவான் அடங்கலும் துண்டப்பட கொத்துவான். மங்கை ரமணை குமரி கங்கை அருமிகவுரி வந்தே வராகி. மலையலைய முதலாமலை திருமுலையில் ஒழுகுவார் மகிழமுதுண்ட மகன். செங்கல் மதலையிடம் இங்குழானின்றும் அரசிங்கமாயிரவிய முரல். எந்த உயிரில் கொடு பிறந்த மார்வது மகன் சேவல் திருத்துவஜமே மாமரு மகன் சேவல் திருத்துவஜமே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. விளக்க உரை பகுதி ஏழு. கொடுமையை செய்யும் விஷமுள்ள பாம்பின் பெரிய படத்தை கொத்தி சினத்துடன் அதை உணவாக கொண்டு வெளி அண்டங்கள் எல்லாவற்றிலும் பறந்து ஹரி நடனம் புரியும் பச்சை நிற தோகை உடைய மயிலுடன் தூய அன்பு கொண்டு வலிமையுடன் நெருங்கி வரும் தொடர்ந்து வரும் பிணப்பேய்களின் கூட்டங்கள், பிசாசுகள், அசுரர் கூட்டங்கள் அனைத்தையும் துண்டு துண்டாக சிதறும்படி கொத்தும். அது இது என ஏவினால் மங்கையும் யாமினியும் குமரியும் கங்கையும் இருப்பவளுமாக, மலைகளை அணிந்திருப்பவளுமாக, பொன்னிறமாக இருப்பவளுமாக, கொடி போன்ற நான்கு முகங்களை உடையவளுமாக வாராகி இமவான் தந்த அப்பழுக்கற்ற ஆகிய பார்வதி தேவியின் திருமார்பில் இருந்து ஒழுகிய பாலமுத்தை மகிழ்ச்சியோடு உண்ட சிறுவன் திருஞான சம்பந்தர் முருகன். கோபத்தால் சிவந்த கண்களை உடைய திருமால் இதோ தூணில் இருக்கிறான் என்று பிரகலாதனால் சுட்டிக்காட்டப்பட்டவனும் நரசிங்க அவதாரம் எடுத்து இரண்யன் உடலை ரத்தம் சிந்த கை நகத்தால் பிளந்து சம்ஹாரம் செய்த மகாவிஷ்ணுவின் மருமகன் ஆகிய குமரக்கடவுளின் கொடியில் உள்ள சேவலே அதுதான். வணக்கம். சீனிவாசன் விஸ்வநாதன்.